ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். திருமணம் விரைவில் நடக்க இதை செய்யுங்க அப்படிங்கிற தலைப்பில் நான் இதில் பேசியிருக்கேன். திருமணம் லேட் ஆகிட்டுருக்கோம். நிறைய பேர் வந்து வரன் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வரன் அமைய மாட்டேங்குது. எவ்வளவோ பிரச்சனைகள் வருது. ஒரு திருப்தியான நிலை இல்லை. அது இல்லாமல் சில பேருக்கு திருமண பயமே வந்துடும், நடக்குமா நடக்குதா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி. இப்படி இருக்கிறதுக்கு திருமண விஷயங்கள் தடைப்படுறதுக்கு ஜாதகத்தில் திசா புத்தி, அதே போல் கோச்சார நிலையில் கிரகங்கள், அது இல்லாமல் தோஷங்கள், இப்படிலாம் சொல்லி அதுக்கு பரிகாரம்லாம் பண்ணுறாங்க. நிறைய விஷயங்கள் திருமணம் நடக்கிறதுக்காக நிறைய பதிவுகள்லையும் வருது, நிறைய புத்தகங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் எல்லோரும் சொல்கிறாங்க. அதே போல் நான் இந்த பதிவில் வந்து திருமணம் நடக்கிறதுக்கு சில முக்கியமான விஷயங்கள் சொல்கிறேன். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா திருமண தடை விலகி மிக சிறப்பாக உங்களுக்கு திருமணம் நடந்துடும். அதை பற்றின பதிவில் இது நிறைய நான் சொல்லியிருக்கேன். எப்படின்னா, இப்போ வந்து திருமண முயற்சி எடுக்கிறவங்க, திருமணம் நடக்கணும்னு இருக்கிறவங்களுக்கு அவங்க வீட்டில் தங்கி இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா, அவங்க எங்கே தங்கியிருந்தாலும் நைட்டு படுக்கும்போது அவங்க வட மேற்கு பகுதியில் தான் படுக்கணும். அந்த மாதிரி வடமேற்கு பகுதியில் படுக்கும்போது அவங்களுக்கு திருமணம் சீ சீக்கிரம் நடந்துடும். ஆனால் தென்மேற்கு பகுதியில் அவங்க படுக்கக்கூடாது. தென்மேற்கில் படுத்தாங்கன்னா திருமண தடை நிறையா வரும், திருமணம் நடக்காது. திருமணத்துக்கான முயற்சிகளும் நிறைய கஷ்டத்தை கொடுத்துரும். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் சிவன் கோயிலுக்கெல்லாம் போயிருப்பீங்க. கோயிலுக்கு போகும்போது நல்லா கவனிச்சு பாருங்கள். சிவன் வந்து மூலவராக இருப்பார், நடுவில் லிங்க உருவத்தில் இருப்பார். சிவபெருமானுக்கு வடமேற்கில் வந்து முருகர் இருப்பார். அதே போல் தென்மேற்கில் பார்த்தீங்கன்னா விநாயகர் இருப்பார். வடமேற்கில் நான் படுக்க சொல்கிறேன்னா அங்கே முருகர் வந்து கல்யாண கோலத்தில் தான் இருப்பார், கல்யாணம் பண்ணியிருப்பார். முருகருக்கு கல்யாணம் நடந்தது உங்களுக்கு எல்லாம் தெரியும். திருமண கோலத்தில் அவர் எப்போவுமே இருப்பார். அதே போல் பார்த்திங்கன்னா தென்மேற்கில் இருக்க விநாயகர் தனிச்சு தான் இருப்பார். அதனால தான் நான் சொல்லுவேன், ஒருத்தர் திருமண முயற்சி பண்ணும்போது அவர் படுக்க வேண்டிய இடம் வந்து வடமேற்கு. தென்மேற்கில் படுத்தாங்கன்னா தனிச்சு தான் இருக்கணும், திருமணம் கைக்கூடி வராது, தடை ஏற்படும். இது வந்து நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். இப்போ நான் சொன்ன விஷயம் ரொம்ப புதுசாக இருக்கும், எந்த பதிவுலையும் நீங்கள் கேட்டிருக்க முடியாது.
ஆனால் சில பேர் இப்போ இந்த பதிவை கேட்டுட்டு சொல்லலாம், எங்களுக்கு அந்த மாதிரி தனித்தனியாலாம் வீட்டில் ரூமும் இல்லை, இருக்கிறதே ஒரே ஹாலு ஒரு கிச்சன் இந்த மாதிரி இருக்கிற வீடு, நாங்கள் எங்கே போய் வடமேற்கு தென்மேற்கெல்லாம் பார்க்குறது அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் எங்கோ ஒரு இடத்துல திருமணம் ஆக வேண்டியவர் படுத்து தான் ஆகணும். அதுக்காக சின்ன வீடுங்கிறதுனால அவருக்கு இடம் இல்லாமல் இருந்துடாது. அவர் படுக்கும்போது வடமேற்கு செவுத்தை ஒட்டி இருக்கிற இடத்துல படுக்கலாம், தென்மேற்கு செவுத்தை ஒட்டு ஒட்டி இருக்கிற இடத்துல அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா அவர் படுக்கிற இடம் வந்து வடமேற்காக இருந்தால் முருகருக்கு எப்படி கல்யாணம் நடக்குதோ அதே போல் அவருக்கு திருமண யோகம் கூடி வரும். இதே தென்மேற்கில் படுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து தடை தான் வரும், தனிச்சு தான் இருக்கணும். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த இப்போ நான் சொன்ன விஷயத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கே அந்த திருமண விஷயங்களை பற்றின அந்த தடையெல்லாம் விலகிறது உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். இதுக்கடுத்து இப்போ வந்து திருமணம் நிறைய பேர் நடக்காமல் இருக்கிறதுக்கு இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. இப்போ நிறைய வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா நல்லா படிச்சிருக்காங்க, வேலைக்கு வந்து போயிடுறாங்க. வேலை பார்க்கும்போது பெரும்பாலும் வெளியூரில் இருந்து சென்னையில், பெங்களூரில், வெளிநாட்டில் இந்த மாதிரிலாம் போய் வேலைக்கு போகிறாங்க. பெரும்பாலும் ஐடி துறையில் இருக்கவங்கெல்லாம் வெளிநாட்டு வெளிநாட்டு வேலை பார்க்குறாங்க, வெளி மாநிலங்களில் வேலை பார்க்குறாங்க, சென்னையில் வேலை பார்க்குறாங்க. இவங்கெல்லாம் தங்கி இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா திருமணத்துக்கு வரன் தேடி கிடைக்காதவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இப்போ ஆண்கள்லாம் வந்து மேன்சனில் தங்கியிருக்காங்க. அதாவது ஆண்கள் தங்குகிற ஒரு இடத்துல போய் தங்கியிருக்காங்க. அந்த இடத்துல தங்கி இருக்கும்போது திருமண தடை அதிகமாக உருவாகும் ஆண்களுக்கு. ஏன் அப்படின்னா அந்த மேன்சனுங்கிறது பெண் வாடையே இருக்காது, பெண்களே சம்பந்தப்படாத ஒரு பூமி அந்த இடம். அந்த இடத்துக்கு அவ்வளோ பவர் இருக்கும், பெண் வாடையே சேர விடாது. அப்புறம் எப்படி திருமணம் நடக்கும் அவங்களுக்கு? அந்த மாதிரி மேன்சன் இல்லாத இடமா இருந்ததுன்னா மேன்சனில் தங்கக்கூடாது. இப்போ குடும்பங்களாக தங்கி இருக்கிற இடங்கள்ல வீடு எடுத்து தங்குனாங்கன்னா அவங்களுக்கு திருமண வாய்ப்பு வந்து கூடி வந்துடும், திருமண தடை விலகும். ஏன்னா அந்த திருமணம் நடக்கிறவங்கள்ட்ட இவங்களுடைய வாழ்க்கை நிலையை ஒட்டி இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து திருமணம் நடக்கும். இதே போல் பெண்கள் பார்த்திங்கன்னா ஹாஸ்டலில் தங்கியிருக்காங்க. அங்கே வெறும் பெண்களாகவே இருப்பாங்க, ஆண்களோட சம்பந்தமே இருக்காது அங்கே. அப்படி இருக்கையில் அவங்களுக்கு எப்படி வரன் கிடைக்கும்? வரனே அமையாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. திருமண வரன் கிடைக்காம தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அவங்களும் வந்து எங்காவது வீடு இருக்கிற பகுதியாக பார்த்து, அதாவது குடும்பம் நடங்க குடும்பங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் வீடு எடுத்து தங்குனாங்கன்னா, ஏன்னா கூட அம்மாவை வச்சுக்கலாம், இல்லை வேறு யாரையாவது துணைக்கு கூட வச்சுக்கலாம். ஆனால் குடும்பங்கள் இருக்கிற பகுதியாக பார்த்து வீடு எடுத்து தங்கியிருந்தாங்கன்னா அவங்களுக்கும் திருமண வாய்ப்பு வந்து கூடி வரும். ஏன்னா ஆணோ பெண்ணோ எல்லாம் கலந்து இருக்கிற இடத்துல தான் திருமண வாய்ப்புகள் கூடி வரும். தனித்தனியாக இருந்தால் அந்த மாதிரி வராது, அது தடைகள் தான் வந்துக்கிட்டு இருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் ஃபே அதாவது ஃபேஷன்னு சொல்லி திருமணமாகாத பெண்கள் ஆண்கள்லாம் வந்து இந்த காவி ட்ரெஸ்ஸு, காவி வேட்டியெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க ஃபேஷன்னு சொல்லி. அந்த மாதிரி காவி உடை யூஸ் பண்ணுறவங்களுக்கு காவி வேட்டி கட்டிக்கிட்டு அது ஃபேஷன் நினச்சி கட்டிக்கிறாங்க, பக்தி மாதிரி நினச்சி கட்டிக்கிறாங்க. அவங்களுக்கும் திருமண தடை வந்து அதிகமாக வரும். ஏன்னா அந்த காவி கலர் வேட்டிக்கு அவ்வளோ பவர் இருக்குது, அதை ஏதோ இவங்க ஃபேஷன் நினச்சி கட்டுறாங்க. அந்த காவி கலர் வேட்டி கட்டுறவங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும். குடும்பம் கல்யாணம் ஆனவங்களுக்கு மனைவியை விட்டு பிரியக்கூடிய நிலையெல்லாம் வரும். திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வரும். பணம் தங்காது, பணம் நிறைய பிரச்சனை வரும். ஏன்னா இதையெல்லாம் வேணான்னு ஒதுக்கிட்டு போகிறவங்க தான் ஆதி காலத்தில் அந்த காவி வேட்டி கட்டினவங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் ஒரு ஃபேஷன் நினச்சி சாதாரணமாக கட்டுறாங்க. ஆனால் அந்த அந்த காவி கலர் வந்து பவரை காட்டும். அதுபோல் அதை தவிர்க்கிறது நல்லது. அது மாதிரி திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க, திருமண முயற்சி பண்ணுறவங்க இந்த மாதிரி காவி வேட்டியை வந்து தவிர்த்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் நடக்கும். அதே போல் பெண்களும் இந்த மாதிரி காவி கலர் சம்மந்தமான ட்ரெஸ்ஸை வந்து யூஸ் பண்ணும்போது கவனமாக இருக்கணும். அது ஒரு பக்தியை அடையாளம் கட்டுறதுன்னு நினச்சி திருமணம் ஆக வேண்டிய பெண்களோ பெண்கள் வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் வந்து பிரச்சனையாகும். அதே போல் பார்த்திங்கன்னா இப்போ ஆண்கள் நிறைய பேர் வந்து ஃபேஷன்னு சொல்லி தாடியெலாம் வச்சுக்கிறாங்க. தாடி இல்லாதவங்களே கிடையாது, அந்த அளவுக்கு பண்ணுறாங்க. தாடி வச்சுக்கிட்டு திருமண வாய்ப்புகளை தேடும்போது இது ஒரு பிரச்சனையாகும். ஏன்னா தாடிங்கிறது கேதுவை குறிக்கும்.
முகங்கிறது சுக்கிரனை குறிக்கும். சுக்கிரன் தான் கல்யாணத்தை நடத்தி வைப்பார். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனும் கேதும் இணைஞ்சிருந்தால் அவங்களுக்கு திருமண தடை மிக கடுமையாக இருக்கும், திருமணமே நடக்காது. திருமணம் ஆனால் இதை வந்து ப்ராக்டிக்கலாக இவங்களே உருவாக்குறாங்க. முகத்தில் தாடி வைக்கிறாங்க. தாடிங்கிறது கேது. அந்த முடி சின்னதாக இருந்தாலே அது வந்து கேதுவாக மாறிடும். இப்படி தனக்குத்தானே எதிரியாக எந்த முயற்சி பண்ணாலும் தோல்வி அடையக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கிக்கிறாங்க. இதையும் தவிர்க்கணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். இது மாதிரி யாருமே பேசியிருக்க மாட்டாங்க, யாரும் சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் நான் சொல்லித்தரேன். சரி, எல்லாரும் விதண்டவாதத்தை கேட்பாங்க. அப்போ மேன்சனில் தங்கியிருக்கவங்களுக்கு, ஹாஸ்டலில் தங்கியிருக்கவங்களுக்கெல்லாம் திருமணமே நடக்காதா அப்படின்னும், எங்கள் ஃப்ரெண்டுக்கு நடந்திருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது எப்போவுமே வந்து நூற்றுக்கு பத்து சதவீதம் இருபது சதவீதம் நடக்கும். எண்பது சதவீதம் எழுபது சதவீதம் நடக்காமல் தான் இருக்கும். இதுதான் உண்மை. அந்த எண்பது எழுபது சதவீதத்தில் தான் நீங்கள் இந்த மாதிரி நினச்சா, இந்த பதிவை கேட்டு இந்த மாதிரி நினச்சா உங்களுடைய நிலைமை இருக்கும். அந்த பத்து சதவீதம் இருபது சதவீதம் நடக்கிறதுக்கான காரணம் வந்து அவங்களுக்கு வலிமையாக திருமண யோகம் இருக்கும், எந்த தடையும் இருக்காது. அந்த மாதிரி உள்ளவங்களோட கம்பேர் பண்ணிக்க வேணாம், பிரச்சனை இருக்கிறவங்க. அதனால தான் நான் இந்த பதிவில் இவ்வளோ தெளிவாக அழகாக நான் சொல்லிக்கிட்டு வரேன். இது மாதிரி பதிவு நீங்கள் கேட்டிருக்கவே முடியாது. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் இந்த மாதிரி திருமணத்துக்கு தடையை கொடுக்குற இந்த சின்ன விஷயங்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை இதுதான் பெரிய விஷயம் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, இந்த நான் சொன்ன இந்த விஷயங்களை கடைப்பிடிச்சா திருமண யோகம் உங்களுக்கு சுலபமாக கூடி வரும். திருமணத்துக்காக வரன் பார்க்கும்போது மிக சரியான வரன் அமையும். அதே போல் காலத்தில் திருமணம் நடக்கும். திருமணம் நடக்காமல் இருக்கிறதுக்கு அப்புறம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற தோஷங்களை பார்த்து நீங்கள் சரி பண்ணலாம். ஆனாலும் காலங்கள் ஒத்துழைக்கும்போது நிச்சயமாக இந்த மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்காம இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அதனால் இந்த பதிவை பார்க்குறவங்க திருமண விஷயம், திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த நான் சொல்லியிருக்கிற இந்த பதிவில் சொல்லியிருக்க விஷயங்கள் பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.